அதோட ஓடி போட்டா.
ஏய் சந்திரசேகர,
ஆ? ஏய், ஆம்பளை அங்க வர மாட்டானா, நீ போய் நில்றா.
ஏய்
ஆம்பளை அங்க வர மாட்டான்டா, போட்டா போடா.
ஏன்டா அந்த கொட்டை கிட்ட பண்ணிக்கிற? என்கிட்ட வந்து நில்லாடா.
பயந்து ஓரானு ஒத்துக்கு.
நான் நீ பக்கத்துல தான் நிக்கிறேன். என்கிட்ட வாடா. வாடா அப்படி வாடா.
சந்திரசேகரே ஓடியாந்தானா? கிடுகிடுன்னு ஓடியாந்தா கீழே இறங்கடா. அம்மா காலையில மண்ணை பார்த்து என்னடா உனக்கு?
வந்து குடு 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 வாட்டா. ஏய்
என்னடா உனக்கு? இங்க வாடிங்க வாடா அப்படி.
ஏய் வாடா வாடிடா. ஏய் இங்க மாடு அவ காலை எதுக்கு பார்த்தேன் தெரியுமா?
ஏய் சந்திரசேகர, யாருகிட்ட பேசுற? அந்த பட்டத்தாயி தான் தானிலே
ஏய்
பெத்த தாய் இடத்துல உன்னுடைய சித்திரத்துல சொல்லாத கம்யூனிட்டி.
அடி
வண்டி வண்டி ரெடியா.
டேய், ஒரே ஒரு மன்னிப்பு, காலில் விழுந்து மன்னிப்பு வாங்கிக்கணும்.
எதுக்கு கால உன் கால்ல அடி திருச்சி வெள்ளார போய்.
ஏய்
ஏய் அடி கருமாரி வந்தாய் என்ன உருமாறி வந்தாய் என்ன? திருச்சி வெள்ளார போய் என்ன ஜெயிக்க உன்னால முடியாது.
ஏய், இப்ப முசுரண்டா அதிகம்.
மரியாதை உயிர் பிச்சை தானே ஓடி
ஏய் சந்திரசேகர, இவனுங்களுக்கு இனிமே மரியாதை கிடையாது.
இனிமே மரியாதை கிடையாது.
ஆட்டா சொல்ல பார்த்த கரம் எடுத்தான் உதனை இப்ப மதிக்கவன் நானும் எடுத்தான். ஏய், சொல்ல பார்த்த கரம் எடுத்தான் உதனை இப்ப மதிக்கவன் நானும் எடுத்தேன்.
ஒரு வருமானம் பதறிட வேண்டாம் தங்கையே. அம்மா பொறு பொறு தங்கையே.
என் தங்கை இருக்கா? என் தங்கையாகிய உமா மகேஸ்வரி மகா சக்தி மாரியாலே அமர்ந்து
ஏன் அவர் கண்ணு தெரியுதுடா? கண்ணு தெரியுது, கண்ணு மூணு மாதிரி இல்ல.
அந்த அரக்கர்கள் கோபத்தோடு இருக்கிறது.
இந்த அப்படியே முன்னாடி போயிடு. ஏய், எதுவும் பண்ணாத, கை வச்சு அப்படியே
நீ கோபப்பட வேண்டாம்.
ஃப்ரண்ட்ல தானே எடுக்க சொன்னேன்.
எப்படி என்றால் நீங்கள் தெரிவித்த பிரகாரமே,
ஆமா,
போதுமான.
நீங்கள் தெரிவித்த பிரகாரமே அந்த அரக்கரைகளை அழித்து இதோ உன்னுடைய பாதத்திற்கு சமர்ப்பணம்.
தெரிவித்து பிரகாரம் ஆமா ஆமா.
எப்படி என்றால் இனிமேல் இந்த உலகத்தில் எங்கு இருப்பது, எப்படி வாழ்வது, ஏதென்று விதியும்.
பார்வதி, நான் எப்படி இருப்பது என்று கேட்கிறார்.
ஆமா
அம்மா அம்மா, இந்த தானிப்பாடி நகரத்திலே
இருந்த என்ன?
ஆமா
கங்கை அம்மனாக அமர்ந்து வரக்கூடிய மக்களுக்கு நோய் நொடியெல்லாம் தீர்த்து நல்ல அருளை கொடுக்க வேண்டும்.
அப்படியாகட்டும் அம்மா.
அம்மா அம்மா பொங்கல் பூஜை பொங்கல் பூஜையெல்லாம் பெற்றுக்கொண்டு வரக்கூடிய மக்களுக்கு நல்ல அருளை கொடுக்க வேண்டும். எந்த குறைபாடுகளால் மும்மாறி பெய்ய வேண்டும். அவர் இந்த மக்களுக்கெல்லாம் நீ துணையாக இருந்து இந்த கிராமத்திலே குடிகொண்டிருக்க வேண்டும் அம்மா.
அப்படி ஆகட்டும் அண்ணா.
அண்ணா, அப்படி உன் சொல் பிரகாரம் மகாசக்தி என்று சொல்லக்கூடிய உருவத்தை மாற்றி தானிப்பாடியில் குளக்கரை அருகாமையில் கங்கையாக அமர்ந்து வருகிறேன்.
மாற்றி ஆமா ஆமா கங்கையாக அமர்ந்து
அப்படி இந்த மகாசக்தி உருவத்தை மாற்றி கங்கையாக அமர்ந்தால் வருடத்திற்கு ஒரு முறை எனக்கு ஆராதனை அபிஷேகம் செய்து திருவிழா நடத்தி கூழ் வார்த்து என்னை ஊர்வலமாக கொண்டு வந்து என்னை குளக்கரை அமர்த்தினார்.
மாற்றி வார்த்தை
இந்த பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறேன். அப்படியே
அம்மா தங்கா, அந்த தங்கா வருடத்திற்கு ஒரு முறை உரை என்பதே இல்லாமல் கூழூட்டி இதே போல நாடகத்தை வைத்து நாடகக்காரர்களை வைத்து உனக்கு உன்னுடைய புகழை பாடுவார்கள்.
அண்ணா, அண்ணா, சரி அண்ணா, சரி அண்ணா.
எதற்காக நீ அஞ்ச வேண்டாம். இந்த ஊரில் இருந்து வரக்கூடிய மக்களுக்கு உன்னை படிபவர்களுக்கு நல்ல அருளை கொடுக்க வேண்டும் அம்மா.
அப்படி ஆகட்டும் அண்ணா.
எல்லாம் வேணும்.
பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, வாலிபத்தோழர்களே, பக்தியில் சிறந்த உத்தமர்களே, இந்த அம்மா இந்த ஊரிலே கங்கை அம்மனாக வந்து இருக்கிறது.
ஆமா.
இதனிடத்துல வந்து ஏதோ உங்க கையில இருக்கிற 10ஓ 5ஓ காசு கொடுத்து விட்டு இந்த திருவிழா இட்டு கொண்டு போனால் உங்களுக்கு வரக்கூடிய வினைகளை எல்லாம் தீர்ப்பாள் இந்த அம்மா.
ஆமா ஆமா.
அதனால இந்த விபூதி இட்டு கொண்டு போங்கம்மா.
கையில் இருக்கிற காணிக்கைகள் திருச்சி
அப்படி கேளும் சபையார்களே, இதோ இந்த ஊர் புண்ணிய சாஸ்திரத்தில் தானிப்பாடி குளக்கரையில் அருகாயில் உள்ள பிச்சைக்கார கவுண்டர் ஐயா அவர்கள் இது அம்மனுக்காக ரூபாய் 10 வைத்திருக்கிறார்.
சபையார்களே, என் பேர்
இன்னும் ஆபரேட்டர் வேலை செய்து வரும்படியான அப்ப பேர் என்ன?
வானா போய் பட்டு வச்சுக்கோங்க.
வடமலையில் செல்லக்கூடிய ஐயா அவர்கள் அவருடைய மனைவி உன் பேரு பார்வதின்னு சொல்லக்கூடிய ரூபாய் இதோ அம்மனுக்காக 20 அளித்திருக்கிறார்.
வீட பிடிச்சிக்கிறியா?
அன்னுடத்திலே கங்கையம்மன் 16 செல்வத்தோடு வாழ வேண்டும்.
திரும்ப
பெரியசாமி என்று சொல்லக்கூடிய அண்ணார் அவர்கள் இதோ ரூபாய் 50 கங்கையம்மன் இல்லறகத்திலே 16 செல்வத்தோடு வாழ வேண்டும்.
விஜய் தலகாணி திரும்ப ஆடுது.
அப்பா
ஆ எங்க
ஏழு சபையார்களே, இதோ இந்த ஊர் புண்ணிய சாஸ்திரத்தில் இன்னும் கங்கையம்மன் அம்மனுக்காக கூழ் வார்த்து திருவிழா நடத்தி அந்த திருவிழா விடப்படாது. சொற்பன சுந்தரி கரகாட்ட குழு, அந்த குழுவினுடைய சார்பாகவும் ஊர் பண்டுதார சார்பாகவும் எங்களுடைய சிற்றருக்கெட்டிவாறு இதோ அரிகண்டா சிவகண்டா சூரன் சமாரம் என்னும் தேவர்கள் எல்லாம் திண்டாட்டம், நாரதர் கொண்டாட்டம்.
திண்டாட்டம் கொண்டாட்டம்
எப்படி அரிகண்டா சிவகண்டன் என்று சொல்லக்கூடியவர்கள் ஆர்ப்பாட்டம்,
யுகி
ஆர்ப்பாட்டம்
மகா சக்தி மாரியம்மன் மகத்துவம்
3 மணி
மகத்துவம்
என்று சொல்லக்கூடிய நாடகத்தை எங்களுடைய சிற்றருக்கு எட்டிவாறு நடத்திருக்கிறோம்.
எட்டுவாடு ஆமா
ஸ்ரீ காமாட்சி அம்மன் தெருக்கூத்து குழு நாடகம் சார்பாக நடத்திருக்கிறோம்.
சார்பாக ஆமா
அதனால் இங்கே இருக்கக்கூடிய பார்த்தவர்கள் அனைவரும் இந்த நாடகத்தை பார்த்து வரும், ஏகமா பேசி வரும், கண் கொண்டு ரசித்து வரும் அனைவருக்கும் எங்களுடைய குழுவின் சார்பாக நாடகம் முடிவுற்று நன்றி நன்றி நன்றி.
வரும்.
நன்றி நன்றி நன்றி.
அப்படி நாடகம் பிடித்திருந்தால் இதோ இருக்கக்கூடிய பாமர மக்கள் அனைவரும் உங்களுடைய பொன் பொருள் பணமாகப்பட்டது கொடுத்தால் எங்களுக்கு ஈராது.
ஆமா
நாடகம் பிடித்திருந்தா அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு கை தட்டு பார்க்கலாம். இன்னும் இதே ஊரை சேர்ந்த நாடக ஆசிரியர் காலம் சென்ற என்னுடைய ஆறுயிர் சிறிய தந்தை இன்னும் வன்னி நாடகத்தில் காமாட்சி அம்மனாகவும் பல நாடக கலைஞர்களுக்கு நாடக ஆசிரியராக இருந்து என்னை இந்த அறிமுகம் செய்த என்னுடைய சிறிய தந்தை குருவார் நாடக ஆசிரியர் ஏழுமலை டைலர் ஐயா அவர்கள் காலம் சென்று விட்டார்.
தந்தை ஓ
அப்படி என்று தங்கையாகிய சரோஜா அன்னார் இல்லையே அன்னார் இல்லை என்று வருத்தத்தை தீர்க்க வேண்டும்.
ஆமா
இந்த கங்கை அம்மனுக்காக நம்மளால் முடிந்த நிதி அளிப்போம் என்று ரூபாய் 100 அளித்தபடியால் அம்மனாகப்பட்டது. நோய் நொடி இல்லாமல் 16 செல்வத்தோடு வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல அம்மனை வேண்டிக் கொள்கிறோம். இன்னும் இதே ஊரை சேர்ந்த இன்னும் ஏழுமலை இன்னும் கங்கை மடத்திலே
முடியாடா.
ஆமா
தலகங்கை அளிக்கக்கூடிய சடங்கை நடிக்கக்கூடிய ஏழுமலை மைத்துனர் அவர்கள் இதோ இந்த அம்மனுக்காக முடிந்த நிதி அளிப்போம் என்று காணிக்கை 100 அளித்திருக்கிறார். அவனிடத்திலே இந்த மகாசக்தி மாரியம்மனும் கங்கையம்மனும் 16 செல்வத்தோடு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல அம்மனை வேண்டிக் கொள்கிறோம்.
எங்கடா அந்த இது இருக்கு?
வன்னி நாடகத்தில் மற்றும் கங்கையம்மன் நாடகத்தில் மன்ம நாடகத்தில் சொல்லக்கூடிய காலம் சென்ற பூங்கா வீம கவுண்டர் ஐயா அவர்கள் ஈஸ்வரனாகவும் பல வேடங்கள் நடிக்கக்கூடிய காலம் சென்றிருக்கிறார். அப்படி என்று சொற்பன சுந்தரி கரகாட்ட குழுமத்தினுடைய ஓர் அங்கத்தினர், அதே வேடம் நடிக்கக்கூடிய நகைச்சுவை நடிகராக நடிக்கக்கூடிய அவருடைய மைத்துனர் மாமா நடராஜன் சொல்லக்கூடியவர் நம்மளால் முடிந்த நிதி அளிப்போம் என்று ரூபாய் 100 அளித்திருக்கிறார். அன்னோர் பேரை கொண்டாடி மகாசக்தி மாரியம்மனும் கங்கையம்மனும் 16 செல்வத்தோடு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல அம்மனை வேண்டிக் கொள்கிறோம்.